வணக்கம், என் பேர் சாந்தி. நாங்கள் நீலகிரி மாவட்டத்திலிருந்து வந்திருக்கோம். இங்கே வந்து திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலத்தில் நடக்கிற உணவு திருவிழாவில் நாங்கள் கலந்து வந்திருக்கோம். எங்கள் குரூப் வந்து மகிழ் மகளிர் உற்பத்தியாளர் குழு. இதில் வந்து ஆதிவாசிகள் பெண்கள் இருக்காங்க, அப்புறம் நாங்கள் எல்லாமே இருக்கோம். எல்லாரும் சேர்ந்து வந்து ஒரு ரெண்டு மூணு ப்ராடக்ட் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு வந்து கிராம்பு எண்ணெய். இந்த கிராம்பு எண்ணெய் பார்த்தீங்கன்னாக்கா ஆயில் எசன்ஸ் எடுக்காத கிராம்பில் வந்து நாங்கள் செய்கிறோம். நாங்கள் இப்போ வந்து பொதுவாகவே மார்க்கெட்டில் வர கிராம்புலாம் பார்த்தீங்கன்னா ஆயில் எடுத்துருவாங்க மெடிக்கல் பர்பஸ்க்கு, ஃபுட் ஐட்டம் செய்வதற்காக எசன்ஸ் எடுத்துருவாங்க. அதெல்லாம் எடுக்காமல் கிராம்பில் நாங்கள் பண்ணுறதுனால இதனுடைய வீரியம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பல்வலினாக்கா டைரெக்டாக ஒரே ஒரு ட்ராப்பு, சின்ன ஒரு துளி போட்டிங்கன்னா ஒரே நிமிஷத்தில் வந்து பல்வலி நின்றுடும். இந்த ஆயில் நம்ம வந்து எப்படி நம்ம பயன்படுத்துறதுனா, டெய்லி நம்ம பல் விளக்கும் போது பேஸ்ட்டோ அல்லது பல்பொடியோ பயன்படுத்துவோம். அதில் வந்து ஒரு சின்ன துளி நீங்கள் போட்டுட்டு நீங்கள் பல் விளக்குனீங்கன்னா பல் சார்ந்த எந்த பிரச்சனையும் வராது, வாய் துர்நாற்றம் வராது, பல் காரை இருந்தாலும் போயிடும், பல் சொத்தை இருந்ததுன்னா மேலும் சொத்தையாகாது, இந்த ஈறு பிரச்சனை இருந்தாலும் சரியாயிடும், ஈரெல்லாம் நல்லா டைட் ஆகிடும், பல் ஆடனாலும் ஸ்ட்ராங் ஆகிடும். பல்வலி வந்தால் ஒரு ட்ராப் போட்டிங்கனாவே சரியாயிடும் சார். இது குழந்தைங்களுக்கெல்லாம் வாரத்தில் ஒரு நாள் கொடுத்தீங்கன்னா சொத்தப்பல் இல்லைன்னா சொத்தப்பல் வராது, சொத்தப்பல் இருந்தால் அது மேலும் டாக்டர்கிட்ட போகிற அளவுக்குலாம் வராது, அப்படியே ஸ்டேபிளாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். இது நீங்கள் நைட்டில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு கால் டம்ளர் பச்சை தண்ணியில் வந்து ஒரு சின்ன ட்ராப்ஸ் போட்டு வாய் கொப்பளிச்சுட்டு கூட நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். இது வந்து ஒரு நல்ல வந்து வலி நிவாரணியாக இருக்குது. இது நிறைய பேர்களுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் ரூட் கெனால் பண்ண பேஷண்ட்டுக்கு கூட கொடுத்துருக்கோம். எங்ககிட்ட நிறைய டாக்டர்ஸ் எல்லாமே வாங்குறாங்க. இது ரொம்ப பயனுள்ள ஒரு மருந்து. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா இது வந்து கல்தெரியான்ற ஒரு மூலிகையில் நாங்கள் பண்ணுறோம். இது வந்து முழுக்க முழுக்க மூட்டு வலிக்காக, அதாவது ஜாயிண்ட் பெயின். நம்ம உடம்புல வந்து நிறைய ஜாயிண்ட்ஸ்லாம் இருக்குது. அதாவது முழங்கால் மூட்டு இருக்குது, அப்புறம் கழுத்து, பேக் பெயின், நெக்கு, நீ, இந்த மாதிரியான நிறைய ஜாயிண்ட்ஸ்லாம் இருக்குது இல்லைங்களா? அங்கெல்லாம் வலி வரும்பொழுது இதை வந்து டைரெக்டாக வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இது ரோல் ஆன் மாடலில் நாங்கள் பண்ணியிருக்கோம். இல்லை ஒரு ட்ராப்ஸ் கூட உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது. நீங்கள் வந்து எங்கே வலி இருக்கோ அங்கே அப்ளை பண்ணிவிட்டு நல்ல ஒரு மசாஜ் மாதிரி கொடுக்கணும். மசாஜ் மாதிரி கொடுத்தீங்கன்னா அந்த ஹீட்டில் வந்து அந்த ஆயில் வந்து பாடிக்குள்ளே போயிடும். போயிட்டா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஹாட் வாட்டர் விட்டு நீங்கள் கழுவிக்கலாம், இல்லை ஒத்தடம் கூட கொடுத்துக்கலாம். அப்படி இல்லை என்னால் அதெல்லாம் பண்ண முடியலன்னு சொன்னீங்கன்னா நைட்டு வந்து நீங்கள் தூங்க போகும்போது எங்கே வலி இருக்கோ அங்கே அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு மசாஜ் கொடுத்துட்டு நீங்கள் தூங்கினாவே உடம்பு ரெஸ்ட்டில் இருக்கும்போதே அது சரியாயிடும் சார். இது நல்லா வந்து ஒரு நல்ல ஒரு வலி நிவாரணியாக இது செயல்படுது. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐட்டம். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நீலகிரியெல்லாம் பார்த்துருப்பீங்க, நீலகிரி தைலம், யூக்கலிப்டஸ் ஆயில். இது வந்து அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கமர்ஷியலாக இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து மிக்சிங் பண்ணி இது கொடுப்பாங்க. இது வந்து நாங்கள் அப்படியே ராவாக கொண்டு வந்திருக்கோம் சார். இது இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆவி பிடிக்கிறதுக்கு சின்ன ஒரு ட்ராப் போட்டாவே போதும். ரெண்டு ட்ராப் போட்டால் கூட உங்களால் ஆவி பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது வந்து இது நல்லா முகர்ந்து பார்த்தீங்கன்னா ஸ்மெல் வந்து நம்ம லங்ஸ் வரைக்கும் போய் லங்ஸில் கொஞ்சம் அப்படியே இருக்கிற அந்த சளி கிளி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மோஷன் வழியாக எல்லாமே வெளியில் வந்துடும் சார். அந்த அளவுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் ரன்னிங் நோஸ், காஃப், தலைவலி, ஒத்த தலைவலி எல்லாமே இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை யூஸ் பண்ணலாம் சார். ஸோ இந்த மூணு ப்ராடக்ட் தான் இப்போ வந்து நாங்கள் இங்கே கொண்டு வந்திருக்கோம். அதோட வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து சாண்டல்வுட் கோம், சந்தன மரத்தோட அவுட்டர் பார்ட்டில் நாங்கள் பண்ணுறோம். நாங்கள் இன்னர் பார்ட் வந்து இழைச்சி பொட்டு வச்சுக்கிறது, அதை சுற்றி இருக்க அவுட்டர் பார்ட்டில் செய்கிற சந்தனம். அந்த காலத்தில் சீப்புன்னு பார்த்தாவே எல்லாமே சந்தனத்தில் தான் யூஸ் பண்ணி இருந்தாங்க. இப்போ காலப்போக்கில் எல்லாமே மறந்துட்டாங்க. சந்தனத்தில் யூஸ் பண்ணுறதுனால நிறைய பெனிஃபிட் இருக்குது. இது வந்து மைல்டு அக்கு ப்ரெஷர் மாதிரி நல்லா வேலை செய்யும். அது மட்டும் இல்லாமல் நல்லா தூக்கத்தை மேம்படுத்தும். இது ஸ்கின்னெல்லாம் டேமேஜ் பண்ணாது, குழந்தைங்களுக்குலாம் வேர்க்குரு இதெல்லாம் வராது. நீங்கள் ப்ரௌஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இதனுடைய பயன்பாடு வந்து அதிகமாக தெரியும். இது வந்து மைல்டு அக்கு ப்ரெஷர். இது வந்து நீங்கள் பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா தெரியும். இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம மொட்டை அடித்தா கூட சந்தனம் தான் சார் தடவுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு சந்தனம் வந்து தலைக்கு, முடிக்கு, மூளைக்கு மிகச்சிறந்த ஒரு மூலிகையாக இருக்குது. அதில் வந்து நாங்கள் சீப்பு பண்ணியிருக்கோம். இதை தவிர்த்து வந்து அரிசி, பாரம்பரிய அரிசியில் வந்துட்டு ஒரு பத்து ப்ராடக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது சுகருக்கு சுகருக்கு இந்தந்த அரிசியெல்லாம் போட்டால் சுகர் வந்து கண்ட்ரோல் ஆகுது அப்படின்னு சொல்லக்கூடிய அரிசி ஒரு ஒரு ஏழு எட்டு அரிசிகளை சேர்ந்து வந்து சுகர் குறையிறதுக்கான ஒரு பேக் மாதிரி நாங்கள் பண்ணியிருக்கோம். கஞ்சி வகைகள். அதே மாதிரி பிபி, கெட்ட கொலஸ்ட்ரால் குறைக்கிறதுக்கு, அப்புறமா வந்து நரம்பு மண்டலம்லாம் சரி செய்கிறதுக்கு, ஆண்மைக்கு, இந்த மாதிரியான நிறைய ஒரு பத்து பதினஞ்சு ப்ராடக்ட் வந்து நாங்கள் பாரம்பரிய அரிசியில் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார். ஸோ இதெல்லாம் வந்து நாங்கள் எங்கள் மகளிர் குழுலேருந்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நான் வந்துன்னு குறைஞ்சது ஒரு நாற்பது வருஷமாக பயிர் வச்சுக்கின்னு வரேன். வீட்டு வரலேருந்து நான் பயிர் வச்சுக்கின்னு வந்தேன். போன வருஷம் இந்த இந்த வருஷம்தான் கொஞ்சம் அதிகமாக பயிர் வைக்கிறேன். இது வந்து நூற்றி முப்பது நாள் பயிர். ஆவணி மாதம் பதிமூணாந்தேதி நாற்று விடணும். இது வந்து பதினஞ்சு நாள்லேயே நாற்று நடுறதுக்கு வளர்ந்துடும் நாற்று. பன்னெண்டாவது நாளே நாற்று நட முடியும். பதினெட்டு நாளுக்கு மேலே போனால் அதனுடைய உயரம் அதிகமாகிறதுனால நாற்று கீழே தலை சாயறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் பதினஞ்சு நாளில் நட்டு முடிச்சிடணும் அந்த நெல்லை. இந்த நெல் வந்து பாரம்பரியமான நெல், புழுதி காலுக்கும் வரும். இதுக்கு பட்டம்னு பார்த்தா ஆடி ஆவணி ரெண்டு மாதமும் இதுக்கு நல்ல பட்டம். இந்த பீமன் சம்பா நெல்லில் என்ன மருத்துவ குணம்னு கேட்டால், இதை பச்சை அரிசி பொங்கி சாப்பிட்டா வடிக்கக்கூடாது. குரோத்துக்கு நல்லா இருக்குதுன்னு பெரியவங்க சொல்கிறாங்க. ஹெல்த்தும் நல்லா இருக்குது. சாப்பிடும்போதே நம்மளுக்கே கொஞ்சம் வித்தியாசம் தெரியும். இந்த பீமன் சம்பா நெல் ஆறு அடி உயரம் வளரும். இந்த ஆறு அடி உயரம் வளர்ந்தா கூட சீக்கிரத்தில் சாயறதில்ல. அதிகமாக காற்றாட்சியாக சாயறது சகஜம். இது மட்டும் இல்லாத வாழை, மாந்தோப்பு, மாஞ்செடி ஒரு பத்து பதினஞ்சு செடி வச்சுருக்கோம். மேற்கொண்டு தென்னஞ்செடி ஒரு நூற்றி இருபது செடி வச்சுருக்கோம். இந்த இயற்கை விவசாயம் செய்கிறதுனால நாங்கள் ஓரளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதான்னு நினைக்கிறதுனால.
சார், என்னோட பேர் வந்து லக்ஷ்மி. நான் வந்து ராணிப்பேட்டை மாவட்டத்துலேருந்து வரேன். என்னோட ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஹெர்பல் டிலைட்ஸ். என்னோட கம்பெனி நேம் வந்து ஹெர்பல் டிலைட்ஸ். நான் என்ன ப்ராடக்ட்ஸ் பண்ணுறேன்னு பார்த்தோன்னா ஹெர்பலில் சோப் வகைகள் பண்ணுறேன், ஹெர்பலில் லிப் பாம்ஸு, லிப்ஸ்டிக்ஸ் எல்லாம் பண்ணுறேன், ஹெர்பலில் face pack, herbal hair oil, herbal shikakai powder. ஃபுல்லாகவே இது கெமிக்கல் நிறைந்த வேர்ல்டில் நான் வந்து எல்லாமே ஆர்கானிக்காக பண்ணணும்னு முயற்சி எடுத்துகிட்ருக்கேன். இது வந்து ஆரஞ்ச் சோப். ஆரஞ்ச் சோப் பார்த்தீங்கன்னா ஸ்கின் பிரைட்னிங்காக, ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்க யூஸ் பண்ணலாம். ஆயிலி ஸ்கின்காகவே ஆரஞ்சு சோப்பு, சார்கோல் சோப் பண்ணுறோம். ஆயில் எக்ஸஸ் ஸ்கின்ல இருக்க எக்ஸஸ் ஆயிலை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு பிம்பிள்ஸ் லைட்டாக இருந்தால் இது க்யூர் பண்ணி கொடுக்கும். எனக்கு எக்ஸ்ட்ரீம் பிம்பிள்ஸ் இருக்குது, முகம் ஃபுல்லாக பிம்பிள்ஸ் நிறைய இருக்குது, ஃபீவர் மாதிரி வருதுன்னா வேப்பலை துளசி இதை இன்ஃப்யூஸ் பண்ணி ஃபெரும், அது எக்ஸ்ட்ரீம் பிம்பிள்ஸை க்யூர் பண்ணும். குப்பை மேனி சோப். குப்பை மேனி சோப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி இருக்குது, நமிச்சல் இருக்குது, ரேஷஸ் இருக்குது அப்படின்றவங்க யூஸ் பண்ணலாம். Goat milk. Goat milk soap பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கின் சாஃப்டாக மெயின்டைன் பண்ணி கொடுக்கும். லைஃப் லாங் வந்து ஸ்கின்ல பிம்பிள்ஸ் வரதை தடுக்கும். இது டேன் ரிமூவல் சம்மர் சீசனுக்காகவே பண்ணுறோம். காஃபி கொட்டை, அரிசி மாவு, தேனை இன்ஃப்யூஸ் பண்ணி பண்ணுறோம். அந்த டேனை ரிமூவ் பண்ணி கொடுக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நலங்கு மாவு சோப். நலங்கு மாவு சோப் பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தைங்கள்லேருந்து யூஸ் பண்ணலாம். முப்பது வகையான மூலிகையை இன்ஃப்யூஸ் பண்ணி செய்கிறோம். இது எதுக்குன்னா டர்ட்ஸ், டஸ்ட்லேருந்து, பொல்யூஷன்லேருந்து, ஜெர்ம்ஸ்லேருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்காக. கேர்ள்ஸ்க்கு வந்து ஒரு ஆன்டி பாக்டீரியல் சோப் மாதிரி இது. பன்னீர் ரோஸ் சோப் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின்னை டைட்னிங் பண்ணி கொடுக்கும். வெட்டிவேர் சோப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கின்ல வேர்வை ஸ்மெல்லை கண்ட்ரோல் பண்ணும்.
இது ஆலிவேரா. ஆலிவேராவில் ஜெல் பேஸ் இருக்குது, மில்க் பேஸ் இருக்குது. எல்லா ஸ்கின் டைப்புமே யூஸ் பண்ணலாம். இது சார்கோல் சோப்பு, ஆயிலி ஸ்கின்காக. முல்தானி மெட்டி, முல்தானி மெட்டி பார்த்தீங்கன்னா ஸ்கின் க்ளோ ஆகிறதுக்காக. Pure sandalwood, pure sandalwood soap பார்த்தீங்கன்னா ஸ்கின்ல வந்து நம்மளுக்கு ட்ரை ஸ்கின்னாக இருக்கும். சில பேருக்கு குளிச்சுட்டு வந்தோடனே ரொம்ப ஒயிட் பேச்சஸாக வரும் அவங்களுக்கு. சாஃப்ரான் சோப், சாஃப்ரான் பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தை பாய் பேபியாக இருக்குன்னா பிறக்கும் போதுலேருந்தே நம்ம நேச்சுரல் சோப் சாஃப்ரான் மூலயமா கொண்டு போகலாம். இது இல்லாமல் ஹெர்பல் ஃபேஸ் பேக் இருக்குது. இதில் தேர்ட்டி ப்ளஸ் ஹெர்ப்ஸ் போட்டு பண்ணுறோம். இதோட வேலை என்ன பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அண்டர் ஐக்கியே உங்களுக்கு டார்க் சர்க்கிள் இருக்குது, டார்க் பேச்சஸ் இருக்குது, ஸ்கின்ல ரிங்கிள்ஸ் இருக்குது அப்படின்னா all in one solution, including unwanted hairs இருந்தால் கூட கொட்டிடும். ஜஸ்ட்டு கேர்டில் மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா போதும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் முகத்தில் ஊற விட்டு வாஷ் பண்ணணும். இது hair oil, herbal hair oil. இந்த ஹெர்பல் ஹேர் ஆயிலில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னோடய ப்ராடக்ட்டை ஸ்டார்ட் பண்ணேன். இதோட கிரேட் சக்ஸஸ்னால தான் இவ்வளோ ப்ராடக்ட்ஸை நான் லான்ச் பண்ணியிருக்கேன். இது ஆல் இன் ஒன் சொல்யூஷன். முடி கொட்டுது, டேண்ட்ரஃப் இருக்குது, இளநரை இருக்குது, இச்சிங் இருக்குன்னா எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். த்ரீ மந்த்ஸ் கண்டினியூஸாக யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம எல்லாமே வந்து கெமிக்கல் லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக பார்த்தீங்கன்னா நான் லிப் பாம்ஸ் கொடுக்குறேன். லிப் பாம்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து கொக்கோ பட்டர், ஆல்மண்ட் ஆயில், நெய், தேங்காய் எண்ணெயில் செய்கிறோம். இது பிளெயின் லிப் பாம். இது வந்து பீட்ரூட்டு. இது வந்து ஸ்ட்ராபெரி லிப் பாம். நம்மளுக்கு டிண்டட் வேணும், எனக்கு லிப்ஸ்டிக் போட்ட ஷேட் வேணும்னா எஃப்டிஏ அப்ரூவ்ட் கலர் போட்டு பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸ், பன்னீர் ரோஸ் லிப் பாம். இது வந்து லெமன். இது இல்லாமல் ஃபேஸ் க்ரீம்ஸும் செய்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் பிளான்ட் பேஸ்டு இன்க்ரீடியன்ஸ் போட்டு ஃபேஸ் க்ரீம் செய்கிறோம். Lip serums and lip scrubber. Lip பாம்ஸில் அஞ்சு வகையான லிப் பாம்ஸ் இருக்குது. பிளெயின் லிப் பாம் இருக்குது, லெமன் லிப் பாம் இருக்குது, பீட்ரூட் இருக்குது, பன்னீர் ரோஸ் இருக்குது, ஸ்ட்ராபெரி இருக்குது.
வணக்கம், என்னோடய பேர் வந்து அம்சா. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். நாங்கள் வந்து இது வந்து பார்த்தீங்களா, நீங்கள் இப்போ குழந்தைங்களுக்கு கம்பு லட்டுலேருந்து, கேழ்வரகு லட்டுலேருந்து, அதுலேயே வந்து நெய் லட்டுலேருந்து என்னென்ன ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுக்க முடியுமோ அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் வீட்டிலே தான் பண்ணிகிட்ருக்கோம். இதில் பொடி ஐட்டம்ஸ் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். பிரண்டை பொடி, தூதுவளை பொடி, ஆவாரம் பொடி, முடக்கத்தான் பொடி, என்னென்ன ஆர்கானிக்கான ஐட்டம்ஸ் இருக்கோ அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். வத்தல்லேயே வந்து முடக்கத்தான் வத்தல், தூது வத்தல், தக்காளி வத்தல், வெங்காய வத்தல் அந்த மாதிரிலாம் கூட பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் வந்து ஜூட் அண்ட் காட்டன் பேக்ஸ் எதுக்காக இது பண்ணிகிட்ருக்கோன்னா, சுற்றுச்சூழல் பாதிக்கப்படாத அளவுக்கு இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பேக்ஸ் தான். நீங்கள் இதை வந்து நார்மலாக வந்து வாங்கிட்டு போகலாம். அது இல்லாமல் வந்து யாருமே வந்து அந்த கேரி பேக்ஸ் வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்றது இந்த மாதிரி துணி பையிலேருந்து இருபது ரூபா பை தான் இது. லைனிங் கிளாத்து நீங்கள் துவைச்சி யூஸ் பண்ணிக்கிற மாதிரி லைனிங் கிளாத்லேருந்து தச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கோம். இதெல்லாம் ஃபோல்டபுள் பேக். ட்ராவல் போது கூட நீங்கள் கேரி பேக்ஸ் அவாய்ட் பண்ணணுன்ற ரீசனுக்காக இந்த மாதிரி ஃபோல்டபுள் பேக்லாம் பண்ணுறோம். இதை வந்து கச்சிப் மாதிரி க நீங்கள் கையிலே பிடிச்சிக்கலாம். எல்லா விதத்துலேயும் வந்து எந்த விதத்துலையும் அடுத்த ஜென்ரேஷனாவது நல்லா இருக்கணுன்ற ரீசனுக்காக தான் இதெல்லாம் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
என் பேர் கல்பனா, நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். பிகேஹெச் ஆர்கானிக்ஸ் வந்து எங்களோட ப்ராடக்ட்டு. நாங்கள் ஹோம்மேடாக வந்து குளியல் பொடி தயாரிக்கிறோம். இது வந்து இருபத்தி ஒரு ஹெர்பல்ஸ் போட்டு உங்களுக்கு குளியல் பொடி. இது வந்து வேர்வை நாற்றம் இருக்காது, உங்களுக்கு உடம்புல இருக்க அலர்ஜி, ஸ்கின் ப்ராப்ளம் எல்லாமே சரியாக போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆலோவேராவில் வந்து மதிப்பு கூட்டுறோம். ஆலோவேரா ஜெல்லில் ரோஸ் ஆயில், குக்கும்பர் ஆயில், அப்புறம் சேஃப்ரானு, சாண்டல்வுட்டு, பிளைன் ஆலோவேரா, இதெல்லாம் வந்து நாங்கள் விட்டமின் இ கேப்சூல் மட்டும் போட்டு பண்ணுறோம். இதில் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவும் கிடையாது. இதெல்லாம் வந்து பியூர் தேங்காய் எண்ணெயில் செய்கிற சோப்பு. இது வந்து வேப்பிலை சோப்பு. ஃபங்கஸ் ஸ்கின் இருந்துச்சுன்னா நல்லா ரெக்யூமெண்ட் தெரியும். வெட்டிவேர் வந்து உடம்பு குளிர்ச்சியாக வச்சுக்கும். முல்தானி மெட்டி வந்து ஆயிலி ஸ்கின்னுக்கு நல்லா ரெக்யூமெண்ட் தெரியும். ஸ்கின் ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும் இந்த குப்பைமேனி சோப்பு யூஸ் பண்ணாங்கன்னா ஸ்கின் ப்ராப்ளமே இருக்காது. அவங்களுக்கு வந்து ஸ்கின் அலர்ஜி, அரிப்பு, தோலில் வந்து எதனா பிரச்சனை இருந்துச்சுனாலும் சரியாயிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நலங்கு மாவு சோப்பு. இந்த பவுட்ரை வச்சு இந்த சோப்பு பண்ணிகிட்ருக்கோம். அந்த பவுட்ரு போட்டாலும் சரி, சோப்பு போட்டாலும் சரி, இது நல்லா கோமிங் வரும். ஆனால் உங்களுக்கு வாசனை வராது, ஒரு வாசனை கூட. ஏன்னா இதில் கெமிக்கல் எதுவுமே ஆட் பண்ணுறதில்ல, பியூர் தேங்காய் எண்ணெயில் பண்ணுறது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஆவாரம் பூவில் சோப்பு, ஸ்கின் மாய்ஸ்சரைசிங், சன்டேன் பண்ணுறதுக்கு இந்த சோப் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடலை மாவு வந்து ஸ்கின் வந்து ஸ்மூத்தாக வச்சுக்கும். பால் சோப்பு வந்து சாஃப்ட்னஸாக இருக்கும் ஸ்கின். குழந்தைங்கள்லேருந்து சிக்ஸ் மந்த் பேபிலேருந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம். அப்புறம் வந்து பியூர் செம்பருத்தி பூவை வந்து பொடியாக்கி அதை ஃபேஸ் பேக் பண்ணிகிட்ருக்கோம். ஆரஞ்சு பீல் அதே மாதிரி காய வச்சு பவுடராக்கி போ ஃபேஸ் பேக் பண்ணிகிட்ருக்கோம்.
வணக்கம், என் பேர் மகிவனம் மணிகனுங்க. நான் ராணிப்பேட்டை மாவட்டம் கொண்டகுப்பம் கிராமத்தில் வந்துட்டு இருக்குங்க. நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் ஊர்தோறும் உணவு திருவிழான்னு நடத்திட்டு இருக்காங்க. கண்ணமங்கலத்தில் இருக்கோம். நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய நாட்டு காய்கறிகள், அதாவது பாரம்பரிய மரபு ரகங்களை மீட்டெடுத்து மக்கள்கிட்ட பரவலாக்கம் பண்ணிகிட்ருக்கோம். சுரக்காயில் இந்த மாதிரி பார்த்தி மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், சுரக்காயில் ஒரு நாற்பது வெரைட்டி பண்ணிகிட்ருக்கோம். கத்திரிக்காய் வெண்டைக்காயிலும் ஒரு பதினஞ்சு வெரைட்டி பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு ரகமான நாட்டு காய்கறிகளை நம்ம பராமரித்து மக்கள்கிட்ட காய்கறியாகவும் கொடுத்துட்டு இருக்கோம். விதைகளாகவும் மக்கள்கிட்ட போய் கொண்டு போயிட்டுருக்கோம். ஏன் விதைகளை பரவலாக்கம் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி விதைகளை வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறையும் வந்து கடையில் போயிட்டு ஹைப்ரிட் விதைகளை வீரிய ஒட்டு ரகங்களை வாங்கிட்டு வந்து திரும்பவும் விதைக்கு அவங்ககிட்டே நாடிட்டுருக்கோம். இந்த நிலைமையெல்லாம் மாறணுன்றதுக்காக தான் நம்ம நாட்டு விதைகளை தேர்ந்தெடுத்து இதுலையுமே நம்ம கமர்ஷியலாக கொண்டு போகிற அளவுக்கு நல்லா ஈல்டு வரக்கூடிய ரகங்கள் இருக்குது. அந்த மாதிரி ரகங்களை தேர்ந்தெடுத்து நம்ம பரவலாக்கம் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு குழுவாகவும் சேர்ந்து செயல்பட்டுருக்கோம், கால்காணி இயற்கை உழவர் கூட்டமைப்புன்னு. அது என்னங்க கால்காணி இயற்கை உழவர் கூட்டமைப்புன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விவசாயம் பண்ணோன்னா ஏக்கரை கணக்கில் தான் நிலம் வேணும்னு இல்லாமல் ஒரு கால்காணி இருந்தால் கூட பண்ணலாம். ஒரு கால்காணியில் ஒரு வருஷத்தில் என்னெல்லாம் பண்ண முடியும், நம்ம வீட்டு தேவைக்கு போக அதில் என்ன வருமானம் எடுக்க முடியும், அந்த மாதிரி ஒரு குழுவாகவும் சேர்ந்துட்டு இருக்கோம். ஒரு நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மரபு ரகங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த தலைமுறைக்கு, நம்ம வருங்கால தலைமுறைக்கு வந்து ஆரோக்கியமான நாட்டு காய்கறிகள், ஆரோக்கியமான இயற்கை சூழலையும் கொண்டுட்டு போகணும் அப்படின்றதுக்காக பண்ணிகிட்ருக்கோம்.
வணக்கம், என் பேர் ஆலா. நான் பாண்டிச்சேரியிலேருந்து வரேன். நாங்கள் புதுச்சேரின்னு சொல்லுவோம். அங்கே வைகரை இயற்கை வேளாண்மை இயற்கை வாழ்வியல் ஆய்வு மையம் வச்சுருக்கோம். நாங்கள் குடும்பத்தோட இயற்கைக்கான வேலைகளை தொடர்ந்து செய்துட்ருக்கோம். இதை மக்கள் மத்தியில் கொண்டு போகிறதுக்கான வேலைகளை தொடர்ந்து செய்துட்ருக்கோம். அந்த வகையில் இயற்கை வேளாண்மை, இயற்கை உணவு, இயற்கை மருத்துவம் தொடர்பான வேலைகளை தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு நாங்கள் தொடர்ந்து செய்துட்ருக்கோம். இந்த எலுமிச்சை புல் தேநீர் சாப்பிட்றதும். ஏன்னாக்கா இது வந்து பால் பாய்சன் சொல்கிறோம். பால் வந்து நமக்கு பகை. ஆகவே பால் குடிக்காதீங்க, பாலை சாப்பிடாதீங்க. சரி, அதுக்கு பதிலாக என்ன செய்யலாம் அப்படின்னா, நம்ம லெமன் காசு, எலுமிச்சை புல், இந்த எலுமிச்சை புல் மாதிரி நிறைய இருக்குது. பேசில் சொல்லக்கூடிய திருநீற்று பச்சிலை தேநீர், சுக்குமல்லி தேநீர், செம்பருத்தி தேநீர், தாமரைப்பூ தேநீர், இது மாதிரி பல்வகையான தேநீர்களை நாங்கள் வீட்டில் செய்து இது மாதிரி இயற்கை உணவு திருவிழா, இயற்கை விதை திருவிழா, இந்த மாதிரி இடங்களுக்கு நாங்கள் எடுத்துகிட்டு போய் செய்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட அப்பப்போ இயற்கை நமக்காக கொடுக்கின்ற உணவுப் பொருளை நம்ம சாப்பிட்ணும். இப்போ கோடை காலம்னா கோடை காலத்தில் இயற்கை நமக்கு என்னென்ன கொடுக்குது? நொங்கு கொடுக்குது, பனஞ்சாறு கொடுக்குது, இப்போ பனை பொருள்களா, அப்புறம் அந்த மாதிரி நம்ம சுற்றி உள்ள மரங்கள்லேருந்து என்னென்ன கிடைக்குமோ அதையெல்லாம். உதாரணமாக இப்போ வேப்பம் பூ, இந்த வேப்பம் பூ இப்போ தான் கிடைக்கும், இந்த கோடை காலத்தில் தான் கிடைக்கும், பிறகு கிடைக்காது. ஆகவே நாம் இந்த காலத்தில் கிடைக்கக்கூடியதை சேகரிக்கணும், அதை சாப்பிட்ணும். இப்படி நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொன்ன செய்திகளை பாதுகாக்கணும். நாம் எப்படி சாப்பிடணும் மறந்துட்டோம், எப்படி செய்யணும் மறந்துட்டோம். அப்புறம் நம்ம பிள்ளைங்களுக்கும் நம்ம பேர பிள்ளைங்களுக்கும் அடுத்த தலைமுறைக்கும் என்ன சொல்லிக் கொடுக்க போகிறோம் நமக்கே தெரியல. இது இயற்கை கறித்தூள். இது கொட்டாங்குச்சி, வேப்பம்பட்டை, வேலம்பட்டை வச்சு நாங்கள் செய்கிறோம். பல்பொடியிலே நீங்கள் பல்லை விளக்கணும், பேஸ்ட்டு விளக்காதீங்க. காலையில் தூங்கி எழுந்த உடனே பேஸ்ட்டை உள்ளே போட்டிங்கன்னா அது உணவு பாதை பூரா கெடுத்துன்னு இருக்குது. அது ஏன்னா நாம் நிரந்தர நோயாளியாக இருக்கணும். நீ நோயாளியாக இருந்தால் தான் பணம் அவங்களுக்கு கிடைக்கும். ஆகவே நாம் நோயாளியாக இல்லைன்னா பணம் கிடைக்காது. ஆகவே நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, இந்த மாதிரி பிளாஸ்டிக் பல்லு குச்சி எடுத்து நல்லா ஒரு அரை மணி நேரம் பல்லை தேய்ச்சிட்டு ஈறு தேஞ்சி ரத்தம் சீழுமாகி பல்ல சொத்தையாகி பிடுங்க வேண்டிய வேலை நமக்கு இல்லை. இது வந்து மூங்கில் குச்சியில் செய்கிறோம். இது வந்து பைபரு, அது கறித்தூளில் டிப் பண்ணி வச்சுருக்கோம். இது கொஞ்ச நாள் விலைக்கு தூக்கி போட்டுட்டு இயற்கை நமக்கு கொடுக்குது விரல். இது இந்த பக்க அளவு பார்த்தீங்கன்னா இயற்கை நமக்காகவே இந்த விரலை அந்த நீட்டு படைச்சிருக்காங்க. வே கையால் தான் விரலால் தான் விளக்கணும் பல்லா. அது எவ்வளோ விளக்குனீங்களோ அது போதும். ஒரு நிமிடம் ஆகும். இப்படி ஒரு இருபது, இப்படி ஒரு இருபது, இப்படி இப்படி இருபது, அறுபது நொடி ஒரு நிமிடத்தில் பல்லு விளக்கி விட்டுடுங்க. அதை காலையில் ஒரு முறை, மத்தியானம் ஒரு முறை, இரவு ஒரு முறை தேய்ச்சி பல்லை கெடுத்துக்காதீங்க. ஆகவே நாம் நம்மை சுற்றி உள்ள பொருள்களை எப்படி மதிப்பு கூட்டி பயன்படுத்தணுன்றது தான். இது குளியல் வெட்டிவேர் பஞ்சு, இது மாதிரி பீக்கம் பஞ்சு இருக்குது. இதை வச்சு நீங்கள் குளித்தாலே போதும்.
வணக்கம், நான் சேலம் மாவட்டம் பொன்னேரி விதைகள்ங்க. என்கிட்ட பாரம்பரிய விதைகள் ஒரு எழுபது ரகம் வச்சுருக்கேன். இது வந்து மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நானே இயற்கை விவசாயமாக கவர்மெண்ட் ஆர்கானிக் சர்டிஃபிகேஷன்லாம் வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு எழுபது ரகம் என்கிட்ட இருக்குது. இது எல்லாமே என் தோட்டத்திலே இயற்கை முறையில் விளைவிக்கிறது தான்.
பாவக்காய், பீக்கங்காய், புடலங்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய் இந்த மாதிரி அது அதில் வந்துட்டு ஒரு அஞ்சு அஞ்சு வெரைட்டி இருக்குது. இருபத்தஞ்சி ரகம் வச்சுருந்தேன். மீதி எல்லாமே நான் அங்கங்கே போய் விவசாயிங்கிட்ட மற்றவங்ககிட்ட நான் வந்துட்டு கலெக்ஷன் பண்ணி தோட்டத்திலே விளைவிக்கிறது தாங்க. இது ஹைப்ரிட் காய்கறிகளை வந்துட்டு மக்கள் மறந்து இப்போ தான் ஒரு இருபது முப்பது பர்சன்ட் இதெல்லாம் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. நாங்கள் பாக்கெட் இருபது ரூபான்னு போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதில் கீரை விதைகள் வந்துட்டு ஒரு பத்து வகையான கீரை விதைகள் இருக்குது. கீரையில் பார்த்தீங்கன்னா அந்த சக்கரவர்த்தி கீரை, இந்த சிவப்பு தண்டு கீரை, தண்டு கீரையிலே ஒரு பச்சை தண்டு கீரை, இதெல்லாம் நம்ம ரொம்ப நாளாக மறந்து விட்டுட்டோம். சக்கரவர்த்தி கீரையிலே ரெண்டு வகை இருக்குது. அந்த மாதிரி கீரையெல்லாம் வந்துட்டு நான் அரிய வகை கீரையெல்லாம் திரும்ப நாங்கள் மீட்டு அங்கங்கே எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கிறதெல்லாம் விதையை சேகரித்து கொ கொண்டு வந்திருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கொத்தவரங்காலாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு ஜான் நீட்டம் இருக்குது. அதெல்லாம் வந்து ஒரிஜினல் நாட்டு ரகம் பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச்சு தான் இருக்குது, இவ்வளோ தான் இருக்கும். அந்த மாதிரி கொத்தவரங்காலாம் நான் வச்சுருக்கோம். இதெல்லாம் நம்ம நாட்டு ரகம். நாம் மக்கள் பூராமே எல்லாமே பெரிது பெரிதான காய்கறி சீக்கிரமாக சீக்கிரமாக சமைக்கணும், சீக்கிரமாக போ சாப்பிட்ணும் அப்படிங்கிற நோக்கத்திலே போயிட்டாங்க. ஆனால் ஆரோக்கியத்தை மறந்துட்டோம். ஆனால் வந்துட்டு இன்றைக்கி பாவக்காயெல்லாம் வந்துட்டு சின்ன சின்னதாக இருக்குது. பெருசு பெருசாக பாவக்காய் வாங்கி சாப்பிட்ணுன்னு மக்கள் விரும்பி சாப்பிட்றாங்க. ஆனால் அதில் எந்த சுவையும் இல்லை. அந்த பாவக்காயை ஒரு அரை கிலோ பாவக்காய் போ சாப்பிட்றதுக்கு பதிலாக இது வந்துட்டு ஒரு கால் கிலோ பாவக்காயில் குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லது. இன்றைக்கி புளி அறு சுவையில் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு வகையான சுவையை நம்ம மறந்துட்டோம். இதெல்லாம் வந்துட்டு துவர்ப்பு, புளிப்பு இதை வந்து சேர்த்துக்கணும் மக்கள். அந்த ரெண்டையும் சேர்த்தாதனால தான் இன்றைக்கி மூட்டு வலி, சுகரு, பிபி இந்த மாதிரி வந்துட்டு சில வியா நிரந்தர வியாதிகள்லாம் மக்களுக்கு வந்துடுது. இந்த சுகரு பிபிங்கிறதெல்லாம் ஒரு வியாதி கிடையாது, மனிதனுக்கு ஒரு அறிகுறி. இதெல்லாம் குறைபாடுகள் இல்லை உள் இருக்குது உடம்புல அப்படின்னு. அந்த குறைபாடுகளை நீக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பாரம்பரிய காய்கறிகளை சாப்பிட்டாவே போதும், பாரம்பரியமான கீரைகளை சாப்பிட்டாவே போதும். இப்போ இந்த பூனைக்காளி அவரைங்கிறதெல்லாம் வந்துட்டு மருத்துவ குணம் உள்ளதுங்க. ஆண்களுக்கு ஆண்மையும் பெண்களுக்கு பெண்மை பலம் கொடுக்கக்கூடிய ஒரு பூனைக்காளி அவரை. இதெல்லாம் வந்துட்டு நம்ம மறந்துட்டாங்க. இது வந்து சாதாரணமாக ஒரு ரெண்டு மூணு காய் பொரியல் பண்ணி சாப்பிட்டா போதும். அந்த விதையை பொடி பண்ணி பாலில் கலந்து சாப்பிட்டா போதும்.
நான் வந்து துத்திக்காடு ஊராட்சி நாகநதி கிராமத்துலேருந்து வரேன். நச்சில்லா உணவு இயற்கை விவசாயம் பண்ணுறேன். அஞ்சு வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். என் பேர் வந்து வெண்ணிலா. அஞ்சு வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். எல்லாேருக்கும் வெங்கடேஸ்வரா ஸ்கூல் அந்த மாதிரி எங்கெங்கே ப்ரோக்ராம் போடுறாங்களோ அங்கெல்லாம் போய்ட்டு போடுவேன். எல்லா இடத்துலையும் இது பண்ணுவேன். சப்ளையும் பண்ணுறேன், வெளியிலையும் கொடுக்குறேன். அதனால் நச்சில்லா உணவு எல்லாேருக்கும் மக்களுக்கு போய் சேரணும்னு சொல்கிறதுனால கத்திரிக்காய், கீரை, என்னால் முடிஞ்ச உதவிங்க அதான் காய்கறிகள், வாழைப்பழம், அந்த மாதிரி பழங்கள், தின்பண்டங்கள் அந்த மாதிரி நிறைய செஞ்சு எல்லாேருக்கும் கொடுக்குறேன்.
வணக்கம், விஜயலட்சுமி, மோத்தக்கல் கிராமம், இயற்கை விவசாயி.
சமூக ஆர்வலர், ஆண்டர்பனர், அக்ரிப்ரனர் அண்ட் ஆண்டர்பனர். நான் வந்து இயற்கைக்கு இயற்கை விவசாயம் செய்யும்போது இருக்கிற அதனோட என்ன குணாதிசயத்தெல்லாம் வந்து இப்போ இருக்கிற தலைமுறை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துற இயக்கத்தில் நான் இருக்கேன். மக்கள் நல சந்தைன்னு சொல்லிட்டு காட்பாடியில் நடக்கிற அந்த சந்தையில் நான் ஆர்கனைசர். இங்கே மரபுகள் கம் கண்ணமங்கலத்துலேயும் நான் வந்து ஒரு மெம்பர். இங்கே இருக்கிற இயற்கை விவசாயிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நடத்துகிற இந்த திருவிழாவில் வந்து நம்ம இளைய சமுதாயத்துக்கு இன்றைக்கி இருக்கிற இந்த காலகட்டத்துக்கு தேவையான உணவு மாற்றங்களை கொண்டு வரதில் வந்து நாங்கள் முனைப்பாக இருந்து தமிழர் மரபுகள் சங்கமமும் மரபுகள் கண்ணமங்கலமும் சேர்ந்து இந்த திருவிழா நடந்திருக்கோம். அந்த திருவிழா அமைச்சிருக்கிற ஒரு இயற்கையாக விளை விளையிற க கத்திரிக்காயும் கீரையும் தான் நான் வாங்கியிருக்கேன். இதை மாதிரி வந்து பொதுமக்கள் வந்து இந்த மாதிரி ஒரு உணவு திருவிழா, இயற்கை திருவிழா இதிலெல்லாம் கலந்துக்கிட்டு நம்ம ஏன் இயற்கைக்கு திரும்பணும் அப்படின்றத பற்றி கொஞ்சம் உணர்ந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து நம்ம நஞ்சில்லா உணவை கொண்டு வரணும் அப்படின்றதுல வந்து நாம் வந்து முனைப்பாக இருக்கணும். இது என்னுடைய விருப்பம் மட்டும் இல்லை, ஆர்வம். இந்த இதனோட ஒரு இயக்கமாக தான் வந்து இங்கே இருக்கிற எல்லா விவசாயிகளும் வந்து தன்னுடைய தன்னுடைய எல்லா உழைப்பையும் கொடுத்து எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத சமுதாயத்துக்கு ஒரு நல்லதை செய்யணும் அப்படின்றத பல இளைஞர்களும் இயற்கை விவசாயிகளும் சேர்ந்து நடத்துகிற ஒரு உணவு திருவிழா இது. இதில் வந்திருந்த எல்லாரும் கலந்துக்கிறவங்க இதை கொஞ்சமாவது கொண்டு போய் நம்மளுடைய குடும்பத்துக்கும் நம்மளுடைய அடுத்த அடுத்து வர்ற இளைய தலைமுறைகளுக்கும் இதை வந்து கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம். நன்றி.